ಗುರು ಬ್ರಹ್ಮ ಗುರು ವಿಷ್ಣು ದೇವೋ ಮಹೇಶ್ವರ ಗುರು ಸಾಕ್ಷಾತ್ ಪ್ರಬ್ರಹ್ಮ ತಸ್ಮೈ ಶ್ರೀಗುರವೇ ನಮಃ கடவுள் அருள் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள் வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும் இன்றைய பதிவு வரலட்சுமி விரதம் வரலட்சுமி விரதம் என்றால் என்ன பூஜை செய்யும் முறையும் அதன் பழங்களும் என்னன்றதை நம்ம பார்க்கலாம் நிறைய பேருக்கு ஆசை இந்த மகாலட்சுமி பூஜை செய்யணும் வரலட்சுமி விரதம் இருக்கணும் அப்படின்னு அது எதற்காக செய்கிறோம் அப்படின்னா தீர்க்க சுமங்கலியாக வாழ பெண்கள் வரலட்சுமி விரதம் அனுஷ்டிக்கின்றனர் செல்வங்களுக்கு அதிபதியான மகாலட்சுமியின் அருள் வேண்டி செய்யப்படும் விரதம் இந்த வரலட்சுமி விரதம் ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதம் இல்லது ஆவணி மாத பௌர்ணமிக்கு முன்பு வரக்கூடிய தான் வரலட்சுமி நோன்பு நாளாகும் மகாலட்சுமியை தனலட்சுமி தானியலட்சுமி தைரியலட்சுமி ஜெயலட்சுமி வீரலட்சுமி சந்தான லட்சுமி கஜலட்சுமி வித்யாலட்சுமி என அஷ்டலட்சுமிகளாக பிரித்துள்ளனர் எட்டு வகை செல்வங்களையும் நமக்கு வாரி வழங்குபவள் மகாலட்சுமி திருமாலின் மார்பில் குடியிருப்பவள் பெண்களுக்கே உரித்தான கருணை உள்ளம் அழகு வெட்கம் அன்பு புத்தி ஆகியவற்றிற்கு அதிபதியும் அவளே வரலட்சுமி விரதம் இருப்பதால் பல நன்மைகள் நமக்கு கிடைக்கும் இதுல புராண கதைகள் நிறைய இருக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நேமி என்ற தேவகுல பெண் நீதிபதியாக இருந்தாள் அவள் தேவர்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளுக்கு நடுவராக இருந்து தீர்ப்பு வழங்குவார் ஒருமுறை அவள் பாரபட்சமாக நடந்து கொண்டதால் அன்னை பார்வதி அவளை குஷ்டரோகி ஆகும்படி சாபம் கொடுத்தாள் சித்திரநேமி சாப விமோசனம் கேட்டு பார்வதியின் காலில் விழுந்தார் வரலட்சுமி விரதத்தை கடைபிடித்தால் நோய் நீங்கும் என பார்வதி அருள் செய்தாள் அவள் பூலோகம் வந்து ஒரு குளக்கரையில் அமர்ந்து வரலட்சுமி பூஜை செய்து சாபம் நீங்க பெற்றாள் மகத நாட்டில் வசித்த ராணி சுசந்திரா செல்வ வளத்தின் அமதியால் மகாலட்சுமியை அவமதித்ததால் அதனால் அனைத்து செல்வங்களையும் இழந்து வருந்தினாள் அவள் வரலட்சுமி விரதத்தை அறிந்து அதை கடைபிடித்து மகிழ்ந்து அதனால் மகாலட்சுமி மகிழ்ந்து அவளுக்கு சகல நன்மைகளும் அருளினாள் இது வந்து வரலட்சுமியினுடைய விரத கதை இதை கடைபிடித்தால் இழந்த செல்வத்தை மீண்டும் வளமோடு வாழலாம் சரி இந்த எப்படி பூஜை செய்வது அவரவர்களுக்கு குடும்ப வழக்கப்படின்னு இருக்கு இருந்தாலும் எப்படி செய்வது அப்படின்னா புதுசா செய்யறவங்க கூட இதை செய்யலாம் தப்பு கிடையாது இந்த வரலட்சுமி நோன்பு இருப்பவர்கள் மட்டும்தான் இதை செய்யணும்ன்றதுலாம் கிடையாது மகாலட்சுமி பூஜையை யார் வேண்டும் செய்யலாம் முதல்ல மஞ்சள் பொடி எடுத்து பிள்ளையார் பிடிக்கணும் ஒரு வாழலை தலைவாழலை எடுத்து அதுல அரிசி தேங்காய் எலுமிச்சம்பழம் குங்குமம் சந்தனம் புஷ்ப வகைகள் வெற்றிலை பாக்கு பழம் கற்பூரம் ஊதுபத்தி சாம்பிராணி அட்சதை இந்த மாதிரி துணி வஸ்திரம்னா துணி மஞ்சள் சரடுகள் பஞ்சாமிரதம் குத்துவிளக்கு திரிநூல் நல்லெண்ணெய் இதெல்லாம் தாம்பளம் பஞ்சபாத்திரம் அந்த பஞ்சபாத்திர கிண்ணம் கற்பூரத்தட்டு தூபக்கால் தீபக்கால் மணி இதெல்லாம் எடுத்து தேவையான பொருட்கள் இதெல்லாம் எதுக்கே பூஜைக்கு சரி இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணிட்டோம் நம்ம நிவேதன பொருள் நமக்கு தேவையானது வசதிக்கு ஏற்ப செஞ்சுக்கலாம் பொங்கல் கேசரி அந்த மாதிரி அதே மாதிரி அந்த கும்பம் வைக்கிறோம் இல்லையா அதுல மஞ்சள் நோன்பு கயிறு வைத்து பூஜை செய்யணும் சரி எப்படி செய்வது பூஜைக்கான இது எப்படி அலங்கரிக்கணும் அப்படின்றத சொல்ற கிழக்கு திசையில ஈசானிய மூலையில பூஜைக்கான இடத்தை அமைத்து நன்றாக மெழுகி கோலம் போட்டு மண்டபம் அமைத்து அலங்கரித்து முதல்ல நுனி வாழையில போட்டுடுங்க அதுல பச்சரிசி முனை உடையாத அப்படி இல்லைன்னா நெல் இது கூட பச்சரிசி நெல் கூட போடலாம் தப்பு கிடையாது அது மீது ஒரு தட்டு வச்சுட்டு நெல் போட்டுட்டு அதுக்கு மேல தட்டு வச்சு தட்டு மேல அரிசி போடுங்க அரிசியை போட்டுட்டு அது மேல கலசத்தை ஒன்று வைங்க ஒரு பித்தளை சொம்பு குடம் அந்த மாதிரி எதாவது ஒன்று உங்கள் வீட்டில் எது இருக்கோ அதை வச்சிடலாம் வச்சிட்டு அதுக்குள்ளே அந்த கும்பத்துக்குள்ள அரிசி தங்கம் கோல்டு நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதே மாதிரி முப்பத்தி ஐந்து காயின் போடலாம் அஞ்சு ரூபா காயின்னு அதில் போட்டு அதில் வந்து இல்லை சில பேர் வந்து நீர் போ நீர் ஊற்றுவாங்க தண்ணி ஊற்றிட்டு அதில் வந்து ஏலக்காய் வாசனை திரவியங்கள் அத்தனையும் அதில் போட்டு செய்வாங்க அது வேண்டாம் அப்படின்றவங்க அரிசி கொஞ்சம் போட்டுட்டு அதில் கோல்டு போட்டுட்டு முப்பத்தி ஐந்து அஞ்சு ரூபா காயின் நம்ம அதில் போடலாம் போட்டு மாவியில வச்சு தேங்காய் வச்சு அந்த தேங்காய்க்கு வஸ்திரம் சாத்தி அதுக்கு வந்து நகைகள்லாம் போடலாம் மகாலட்சுமியாக நினைத்து அந்த தேங்காய் கலசத்துக்கு நீங்கள் அந்த நகையெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணி உங்களுக்கு என்ன ஸ்லோகங்கள் தெரியுதோ அதே மாதிரி நிறைய பேருக்கு நோம்பு கயிறு வைக்கிற பழக்கம் இருக்கிறவங்க அந்த நோம்பு கயிறு சரட அந்த பூஜையில வச்சிடணும் வச்சுட்டு அதன் பிறகு இது வந்து எப்ப செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ராகு காலத்துக்கு முன்பே இதை செஞ்சோம் அப்படி இல்லையா மாலை வேலையில செய்பவர்கள் மாலை வேலையில செய்யலாம் சரிங்களா செஞ்சுட்டு உட்கார்ந்து நீங்க லலிதா சகசிரநாமம் சொல்லலாம் மகாலட்சுமியினுடைய நூத்தி எட்டு அந்த அர்ச்சனை நாமாக்களை சொல்லி பூஜை செய்யலாம் இல்லனா அபிராமி அந்தாதி படிக்கலாம் அபிராமி அந்தாதி படிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அது அதெல்லாம் படிச்சு முடிச்சிட்டு நல்ல பாட்டுக்கள் மகாலட்சுமியினுடைய பாடல்களை பாடி இந்த விரதத்தை நீங்கள் செய்தால் உங்கள் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும் தீர்க்க சுமங்கலியாக இருப்பீர்கள் உங்கள் நீங்கள் எதை நினைத்து இந்த பூஜையை செய்கிறீர்களோ அந்த பூஜை உங்களுக்கு நிறைவேறும் மகாலட்சுமி தாயை வீட்டுக்குள் அழைத்து வருவதாக பாவனை செய்து பயபக்தியுடன் அழைத்து வந்து அந்த அலங்கரிக்கப்பட்ட மண்டபத்தில் உள்ள கலசத்தில் வைத்திருக்கும் மகாலட்சுமி பிரதிமை பிம்பத்தில் இருந்து விரத பூஜையை ஏற்று அருள் புரியுமாறு மகாலட்சுமியை வேண்டிக்கொண்டு இந்த பூஜையை செய்யுங்கள் சிறப்பாக இருக்கும் அதே மாதிரி இந்த இதற்கு பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேதம் படிப்பதால் கிடைக்கும் பலன்கள் இவ்விரதத்தால் உங்களுக்கு கிடைக்கும் இந்த வேதம் நிறைய பேர் வேதம் படிப்பாங்கல்ல அதே மாதிரி குழந்தை பாகிய தடைகளை நீக்கி சற்புத்திர யோகம் உண்டாகும் ஜாதகத்துல சுக்கர தோஷம் கலத்திர தோஷம் மாங்கல்ய தோஷம் நீங்கும் மாங்கல்ய பாகியம் நிலைக்கும் செல்வ வளம் சேரும் மங்கள வாழ்க்கை அமையும் கன்னி பெண்களுக்கு திருமணம் நிச்சயமாகும் கணவன் மனைவியிடையே மனக்கசப்புகள் கருத்து வேறுபாடுகள் மறைந்து நெருக்கம் அதிகரிக்கும் பிரிந்திருக்கும் தம்பதிகள் ஒன்று சேர்வார்கள் அனைத்து வளங்களையும் அள்ளி வழங்கும் வரா வரலட்சுமி வரலட்சுமி மகாலட்சுமியை வழிபட்டு நலம் பெறுவோம் என்று சொல்லி இந்த பதிவை முடிக்கிறேன் இந்த வரலட்சுமி விரதத்தை எல்லோரும் அனுஷ்டிக்கலாம் தான் செய்யணும் அவங்க தான் செய்யணும்னு இல்லை உங்களுக்கு முடிந்த அதாவது என்ன உங்களுக்கு நைவேதியம் வைக்கணும்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்களோ தயிர் சாதம் வைக்கலாம் சக்கரை பொங்கல் வைக்கலாம் சுண்டல் வைக்கலாம் எல்லாம் செய்யலாம் அதே மாதிரி நீங்க வரவங்களுக்கு வீட்டுக்கு வரவங்களுக்கு வெத்தலை பாக்கு முடிந்தால் உங்களால முடிந்தால் துணி வச்சு கொடுக்கலாம் புடவை ஜாக்கெட் வச்சு கொடுக்கலாம் அப்படி இல்லாதவங்க ஒரு ஜாக்கெட் துணி கொடுக்கலாம் அதுவும் இல்லாத வெத்தலை பாக்கு பழம் ஒரு ரூபாய் காயின் வச்சு கொடுக்கலாம் தப்பே கிடையாது வரவங்களுக்கு அதே மாதிரி புத்தகங்கள் வாங்கி தரலாம் இதையெல்லாம் செய்யும்போது உங்கள் வீட்டில் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் இதை எல்லோரும் இந்த வரலட்சுமி பூஜையை செய்யுங்கள் சிறப்பாக இருக்கும் உங்கள் வீட்டில் ஐஸ்வர்யங்கள் பெருக வேண்டும் என்று சொல்லி நன்றி வணக்கம் யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள் கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்